வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு ஆறுமுகச் சிவன். சிவபெருமானுக்கு முகங்கள் மொத்தம் 6. 1. சத்யோஜாதம், மேற்கு நோக்கிய முகம். 2. வாமதேவம், வடக்கு நோக்கிய முகம். 3. தத்புருஷம், கிழக்கு நோக்கிய முகம். 4. அகோரம், தெற்கு நோக்கிய முகம். 5. ஈசானம், ஆகாயம் அல்லது மேல் நோக்கிய முகம். பெரும்பாலானவர்களுக்கு ஈசனின் 5 முகங்களை பற்றி நன்கு தெரியும். சிவபெருமானின் 6வது முகம் அதோமுகம் எனப்படுகின்றது. இம்முகம் மிகவும் சூட்சுமமான முகம். அகங்காரம் முற்றாக தணிந்த ஞானியர்களுக்கு அருள் செய்யும் முகம் அதோமுகம். இம்முகம் பொதுவாக வெளித்தெரியாமல் உள்நோக்கி அகமுகமாக அடங்கி சூட்சுமமாக இருக்கும். இத்துணை சிறப்புமிக்க அந்த அதோமுகம் இரண்டே இரண்டு தருணங்களில் மட்டுமே வெளிப்பட்டதாக அறியப்படுகின்றது. முதலாவதாக சனகாதி முனிவர்களுக்கு உபதேசிப்பதற்காக தட்சிணாமூர்த்தி கோலத்தில் இருக்கும்போது வெளிப்பட்டது. அடுத்தபடியாக சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமானை நெற்றிக்கண்ணில் இருந்து தோற்றுவிக்கும் போது வெளிப்பட்டது. சிவபெருமானின் 6 முகங்களும் ஒருங்கே அமையப்பெற்று உதித்த திருவுருவம்தான் முருகப்பெருமான் திருவுருவம். முருகப்பெருமானும் சிவபெருமானும் வேறு வேறு அல்ல, இரண்டுமே ஒரே பொருளின் இரு தன்மைகள் என்று புரிந்து கொண்டதினால்தான் பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை ஆறுமுகச் சிவன் என்று கூறினார். மகா ஊழி காலத்தில், அதாவது ஒட்டுமொத்த ஒடுக்கம் நிகழும்போது சிவபெருமானின் ஆறாம் முகமான அதோமுகம் தன் ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்தும். அதோமுக தரிசனம் என்பது மிக மிக சிறப்பான தரிசனம். இது நம்மை போன்ற சாதாரண உலகியல் வாழ்க்கை வாழும் மனிதர்களுக்கு வாய்ப்பதில்லை. ஆனால் அதோமுக தரிசனம் பெற செல்வதற்கான வாயிற்கதவு எப்பொழுதுமே திறந்துதான் இருக்கின்றது. இந்த பாதையில் பயணிக்க விரும்புவோர் செய்ய வேண்டிய செயல்கள் 3.
1. அகந்தையை தணித்தல். 2. நான் எனது என்ற பற்றறுத்தல். 3. முழுமையாக ஒப்படைப்பு செய்தல். எவர் ஒருவர் இம்மூன்றையும் மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அதோமுக தரிசனம் கிட்டும் என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். மேற்கண்ட செய்திகளையெல்லாம் நன்கு உள்வாங்கிய பிறகு முருகப்பெருமானை தரிசிக்கும் பொழுது அத்திருவுருவை சிவமாகவே உணர்வீர்கள். உலகியலாக பற்றுக்கொண்டு வாழும் நம்மை போன்றவர்களுக்கும் அதோமுக தரிசனம் கிடைக்க வேண்டும் என்ற பெருங்கருணையினால் உருவான திருவுருவம்தான் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளான முருகப்பெருமானின் திருவுருவம். மற்றும் ஒரு சீரிய சிந்தனையோடு விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய சிந்தனை பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.